சார், அந்த ஒரு ஏக்கர் 12 சென்ட், ஒரு ஏக்கர் கேட்டிருந்தீங்க இல்லையா, அதை அனுப்பி விட்றேன் பாருங்கள். நெல் பயிர் வச்சுருக்காங்க பாருங்கள். வில்லேஜ் பக்கத்தில் இருக்குது. நெல் பயிர் வச்சுருக்காங்க. சர்வீஸ் கிணறோடு இருக்குது சார். பைப் லைனும் பண்ணியிருக்காங்க. மொத்தம் ஒரு ஏக்கரு 12 சென்ட் சார். புதுசாக நெல் நடுவு இப்போ தான் போட்டிருக்காங்க சார். கிணறு சர்வீஸோடு இருக்குது. சர்வீஸ் அங்கே இருக்குது சார். கிணறு அங்கே இருக்குது. கிணறு காட்டுறேன் பாருங்கள். பக்கத்துலேயே வில்லேஜ் இருக்குது சார். இது பக்கத்தில் வில்லேஜ் தான் சார். இதெல்லாம் வீடுங்க தான். நமக்கு இது ரெண்டு துண்டு, மேலால் ரெண்டு துண்டு இருக்குது சார். நான் அனுப்பி விட்றேன். அப்படியே பாருங்கள் சார். அப்படியே அந்த ரெண்டு துண்டு சார். மேலால் ஓட்டி வச்சுருக்க ஒரு துண்டு, ஒரு துண்டு. பக்கத்தில் பாருங்கள், ஃப்ளவர்ஸ் போட்டிருக்காங்க சார். இது ஓட்டி உழவு பண்ணி வச்சுருக்கிறோம் நம்மள் தான். அது கீழ் துண்டு நாற்று விட்ருக்காங்க பாருங்கள். இந்த துண்டு, அந்த நடுவு ரெண்டு துண்டு சர்வீஸ் கிணறோட ஒரு ஏக்கர் 12 சென்ட். ஒலக்கூர், சென்னை டு திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் ஒலக்கூர். ஒலக்கூர்லேருந்து நம்ம சைட்டு 7வது கிலோமீட்டர் சார். இது பக்கத்தில் வயல்வெளி, 7வது கிலோமீட்ரு. வாங்க, சைட் விசிட் பண்ணுங்கள். தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.